ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஐம் சௌம் நமோ பகவதே மகா மாயமோகினி மலை கன்னி கொல்லித்தாயே சர்வார்த்த சாதகி குரு குரு ஸ்வாஹா. சுயமரியாதைக்கு சோதனை, தன் மானத்திற்கு சோதனை, பொருளாதாரத்திற்கு மற்றவர்களை நம்பி இருக்க வேண்டிய ஒரு வானம் என்றால் 1000 நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் 1000 துன்பங்களும் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவது போல தன் நம்பிக்கை வந்துவிட்டால் துன்பங்கள் மறைந்துவிடும். எனது அன்பிற்கினிய மேஷம் ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கின்றது. எப்படி என்று கேட்கின்றீர்களா? வருகின்ற 6/5/2025 சித்திரை மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இவ்வளவு நாட்களாக நீச்சக்கதியில் பலமின்றி சென்று கொண்டிருந்த புதன் இந்த தேதியில் மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பெயர்ச்சியாக போகின்றது. மேச ராசிக்கு புதன் யாரு என்று கேட்டால் விதியையும் உத்தியோகத்தையும் வேலையையும் தொழிலையும் வாரிசுதாரர்களையும் குழந்தைகளையும் பங்காளிகளையும் அண்ணன் தம்பிகளையும் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் தர வேண்டியது புதனுடைய வேலை. அந்த புதன் கேத 6ஆம் இடத்துல உட்கார வச்சுட்டு விரயத்துல நீச்சத்துல பலமின்றி போனால் வேலை பலமின்றி போய்விடும், உத்தியோகம் பலமின்றி போய்விடும், தொழில் லாபம் இல்லாம பிரயோஜனம் இல்லாம போயிட்டு இருக்கும். அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க, பங்காளி உதவ மாட்டாங்க, செலவுக்கு மேல செலவு தான் வரும். சரியா? இருக்கிற வேலையை காப்பாத்திக்கிறதுக்கு போராட வேண்டிய கட்டாயம் வந்துடும். குழந்தைங்க, வாரிசு எல்லாமே உடம்பு சரியில்லை, செலவு, பிரச்சனை, மனஸ்தாபம், வருத்தம், எல்லா சொந்த பந்தத்துக்கிட்ட மரியாதை இல்லை, செல்வாக்கு இல்லை, மதிக்க மாட்டேங்கிறாங்க. இது எல்லா பிரச்சனையுமே புதன் தந்திருக்கும். இந்த பிரச்சனைகள் அனைத்தும் வருகின்ற 6/5/2025 சித்திரை மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்றோடு முடிகின்றது. இந்த மேசத்துல வந்து உட்கார புதன் என்ன பண்ணும்? புதியதாக உத்தியோகம் அல்லது பழைய உத்தியோகத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு கொண்டு படிச்சு நல்ல உத்தியோகத்துக்கு போகிறதுக்கு ஒரு யோசனை உருவாகும். அந்த வாய்ப்பு கிளாஸு, கோச்சிங் சென்டரு, இப்படி ஏதாவது எங்கேயாவது போய் எதையாவது படித்து முன்னேறணுமே அப்படிங்கிற எண்ணங்கள் உதயம். பழைய இடத்துல உன்னைய வேலைக்கு வேணான்னு சொல்கிறாங்களா, இல்லை தொழில் பிரச்சனையாக இருக்கா, கிழக்கு அல்லது தெற்கு திசையில புதிய வாய்ப்பு உருவாகும். அந்த வாய்ப்பு மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட வாய்ப்பாக இருக்கும். ஊர் ஊராக போய் மார்க்கெட்டிங் பண்ணுறது, பொருளை வியாபாரம் பண்ணுறது, டார்கெட் வச்சு வியாபாரம் பண்ணுறது, இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுது. அதே மாதிரி தெற்க கிழக்கு திசையில படிக்கிற வாய்ப்பும் கிடைக்கும். எப்பொழுது புதிய வேலைக்கோ அல்லது படிப்பிற்காகவோ போய் சேர்கிறீர்களோ அன்றையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் புதிய வெளிச்சம். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு ஏற்கனவே டெஸ்ட் பேபி, மாத்திரை மருந்து இப்படி ஏதாவது சாப்பிட்டு பிரச்சனை ஏற்பட்டு விரயம் ஏற்பட்டு பாதிக்கப்பட்ட தம்பதிகளுக்கு இந்த புதன் பயிற்சியிலிருந்து, அதாவது மே மாதம் 6ஆம் தேதியிலிருந்து நிச்சயம் குழந்தை பாக்கியம் உருவாகும். ஒருவேளை நீங்க மருத்துவம் எடுத்துக்கொண்டு இருந்தால் அந்த மருத்துவம் படிக்கும், புதிய குழந்தை பாக்கியத்தை உருவாக்கி தரும். பழைய வேலைகளில் இன்னல்களையும் துன்பங்களையும் அவமரியாதைகளையும் உதாசனங்களையும் சந்தித்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்பு, வேலை வாய்ப்பு உருவாகும். உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், அதுவும் நீச்சத்துல தான் போயிட்டு இருக்கு. வைகாசி மாசம் 23ஆம் தேதி நீச்சக்கதியிலிருந்து விடுபட்டு சிம்ம ராசியில போய் அமரும். அதிலிருந்து இன்னும் மேற்கொண்டு உங்களுக்கு செவ்வாய் நீச்சகதியிலிருந்து வெளியேறப்ப நிச்சயம் வேற வேலையில் இருப்பீர்கள், அல்லது வேற பதவி உயர்வு, சம்பள உயர்வோட ஒரு படி மேலே உயர்ந்து. சொத்துல இருக்கிற வம்பு வழக்கு, பட்டா, தடம், டாக்குமெண்ட் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது தீரா. நெருக்கடியா அவமானத்தை சிக்கலை தந்துட்டு இருந்த கடன் வந்து நிச்சயம் தீராது. அப்பாவுக்கு ஏற்கனவே கொஞ்ச நாளாவே உடல்நலம் சரியில்லை, ப்ரெஷரு, நரம்பு கோளாறு, நீர் சத்து குறைபாடு, இடது பக்கம் இடுப்பு பகுதியில், தொடப்பகுதியில், முட்டிக்கால் பகுதியில் ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டு வைத்திய செலவு, மருத்துவ செலவு பார்த்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் வந்து மே மாதம் 6ஆம் தேதியிலிருந்து நிச்சயம் மாற்றங்கள் வரும், முன்னேற்றம் அடையும். குணமாகும். தாயாரை மட்டும் கொஞ்சம் பொறுப்பாக பார்த்துக்கிற மாதிரி வரும். காரணம் வந்து செவ்வாய் நீச்சத்தில் இருக்கிறதுனால தான், 6ல கேது இருக்கிறதுனால. அதனால வந்து அவங்க ஒன்றும் உயிர் உடம்புக்கு ஆபத்து இல்லைனாலும் கொஞ்சம் மருத்துவ செலவு கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அஸ்வினி நட்சத்திரத்தில் மேசராசியில் பிறந்திருந்தார் வருகின்ற 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை அஷ்டமி திதி பூச நட்சத்திரம் இருப்பதால் அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று வரவும். 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:30 மறுநாள் 5/5/2025 திங்கட்கிழமை மதியம் 1 மணி வரை ஆயில்யம் நட்சத்திரம் உள்ளது. புதிய வேலை விஷயமாக பேசலாம், முயற்சி எடுக்கலாம், பரீட்சை எழுதலாம், படிக்க போகலாம். நிலம், வீடு, வாசல் சம்பந்தமா எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி. உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி, முன்னேற்றம், ஸ்கூலு, காலேஜு இது சம்பந்தமா யோசிப்பீங்க, ஆலோசனை பண்ணுவீங்க. 5/5/2025 திங்கட்கிழமை மத்தியானத்துக்கு மேல 6/5/2025 செவ்வாய்க்கிழமை மதியத்துக்குள்ள மக நட்சத்திரம் அன்னைக்கு ஃபுல்லா இருக்கும்.
அன்னைக்கு வேலையிலும் சரி, போக்குவரத்திலும் சரி, ஆரோக்கியத்திலும் சரி, குழந்தைங்க விஷயத்திலும் சரி, மற்றவர்கள் விஷயத்திலும், நண்பர்கள், கணவன் மனைவி எல்லா விஷயத்திலும் பொறுமையாக நிதானமாக தப்பு இல்லாமல் தவறு இல்லாமல் செய்யணும். இல்லைன்னா ஒரு வேலையை திருப்பி திருப்பி 2 தடவை 3 தடவை செய்கிற மாதிரி வரும், பார்த்துக்கணும். 6/6/2025 செவ்வாய்க்கிழமை இரவு முதல் 7/5/2025 புதன்கிழமை சாயந்தரம் 6 மணி வரை பூர நட்சத்திரம் நடந்துட்டு இருக்கும். பெண்களால் நன்மை நடக்கும், உதவிகள் கிடைக்கும், நண்பர்களால் உதவி கிடைக்கும், எடுக்கிற காரியம் வெற்றி அடையும், சந்தோஷப்படுவீங்க, நல்லா சந்தோஷமா இருப்பீங்க. கணவன் மனைவி தாம்பத்தியம் நல்லா இருக்கும், குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. 7/5/2025 புதன்கிழமை சாயந்தரம் 6 மணியிலிருந்து 8/5/2025 வியாழக்கிழமை இரவு வரைக்கும் உத்தர நட்சத்திரம் இருப்பதால கண்டிப்பாக சுயமரியாதைக்கு, தன்னம்பிக்கைக்கு, உங்களுடைய உழைப்பிற்கு சோதனையான காலம். பொறுமையும் நிதானமும் அவசியம். கோவப்பட்டோ டென்ஷன் ஆகியோ பிரயோஜனம். தேதி வெள்ளிக்கிழமை அஸ்த நட்சத்திரம் இருக்கிறதுனால அன்னைக்கு மிக சிறப்பாக இருக்கும். 7, 8ஆம் தேதிகளில் உண்டான பிரச்சனை 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். நிம்மதியாக இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. அன்னைக்கு ஏதாவது முக்கியமான காரியம் செய்யறதா இருந்தால் செய்யுங்க, நல்லது. சனிக்கிழமை அவ்வளோ நல்லா இல்லை. அன்னைக்கு சித்திரை நட்சத்திரம். மேச ராசிக்கு செவ்வாய் தான் அதிபதி. செவ்வாய் வந்து நீச்சத்தில் இருக்கிறதுனால வந்து நீச்சப்பங்க ராஜயோகம் இருக்கு. இருந்தாலும் செவ்வாய் நீச்சம், சூரியன் ராசியில உட்காந்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக டென்ஷனு, மன உளைச்சல், ப்ரெஷரு, வேர்வை, படபடப்பு இதெல்லாமே சனிக்கிழமை 10ஆம் தேதி சனிக்கிழமை இருக்கவே செய்யும். அதனால் அன்னைக்கு போய் முக்கியமான நபரை பார்க்குறது, பெரிய ஆளுங்களை போய் பார்க்குறது, பேசுறது, பஞ்சாயத்து பேசுறது, பிரச்சனையை பேசுறது, அதெல்லாம் அன்னைக்கெல்லாம் தவிர்த்துடுங்க. முதல் நாள் 8ஆம் தேதி அஸ்த நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்கு இல்லையா, அன்னைக்கு பேசுங்க, முடிவு பண்ணுங்க. வருகின்ற 6/5/2025 சித்திரை மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலிருந்து உங்களோட வாழ்க்கையில் மிக முக்கியமான நல்ல திருப்பங்கள்லாம் உருவாக போகின்றது. சந்தோஷமாக இருப்பீர்கள். மனசு சரியில்லை அப்படின்னா ராசிக்கு விரயத்தில் சனீஸ்வரன் இருக்கிறதுனால சிவன் கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்தால் ஏழரை சனி பரிகாரம் ஆகாது. உங்களால் முடிஞ்ச தானம், தர்மம், உதவி இயலாதவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு, கண்ணு தெரியாதவர்களுக்கு, அபலைகளுக்கு நீங்கள் தர்மங்கள் செய்ய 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 ஏழரை சனி உங்களை எதுவுமே பண்ணாது, தொட்டு கூட பார்க்காது. முயற்சி பண்ணி பாருங்க. வாழ்த்துகள் நண்பர்களே, வணக்கம்.